Chennai Valluvar கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் அறிவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த அறிவு திருவிழா புத்தக கண்காட்சியை இன்று விடுமுறையை முன்னிட்டு சென்னை மட்டுமின்றி வெளியூர்களிலிருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் புத்தக அரங்குகளை பார்வையிட்டனர். 9 நாட்கள் நடைபெறும் இந்த அறிவு திருவிழாவில் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், புரட்சியாளர்கள் எழுதிய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் புத்தக கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இன்றைய இந்திய அரசியல் சூழலில் எதிரிகள் இந்தியாவினுடைய முகத்தையும் முகவரியையும் மாற்றுவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களை எதிர்கொள்வதற்கு ஒரு அறிவாயுதம் தேவை என்பதை உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மிக சிறப்பான இந்த பணியை தொடங்கியிருப்பது உண்மையிலேயே வாழ்த்துக்களுக்குரியது, பாராட்டுக்குரியது. இந்த புத்தகங்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய புத்தகங்களாக, அறிவு தெளிவை கொடுக்கக்கூடிய புத்தகங்களாகவும் அமைந்திருக்கிறது.
அரசியல் பற்றின நாலேஜ் வேணுன்றதுனால நான் வந்து புக்ஸு வாங்கிறதுக்காக வந்திருந்தேன். அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு அரசியல் அறிவு அதிகமாக வேணும், அதுதான் என்னுடைய எண்ணம். இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய புத்தகங்கள் நிறைய ஜோனரில் இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கணும், பொதுமக்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்குது.
இது எனக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம மற்ற நான் நிறைய புத்தக காட்சிக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். அங்கெல்லாம் எப்படி எடுத்தோடனே பார்த்தோன்னே ஒரு கதை, திரைக்கதைகளை பற்றியோ அல்லது சிறுகதை புத்தகங்களோ இல்லை சமையல் குறிப்புகளோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது முழுக்க முழுக்க சமூகத்தில் என்னென்னலாம் நடக்குது அதை தெரிஞ்சுக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் நிறைய அணிவகுக்கப்பட்டிருக்கு. இளைஞர்களுக்கு அரசியல் சார்ந்த அறிவுகளை மேம்படுத்துவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இது எல்லாருக்குமே இளைஞர்களுக்கு பயனுள்ள வகையாக இந்த முற்போக்கு புத்தக காட்சி அமைஞ்சிருக்கு. அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.